அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துள்ளாஹி வபரகாத்துஹு. நடிகர் சத்யராஜ் அங்கிள் அவர்கள் காசா மீதான போர் நிறுத்தத்தை கோரி மாபெரும் பேரணி நடத்துகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பேரணியில் அனைவரும் கலந்து கொண்டு மனித நேயம் காப்போம். இன்ஷா அல்லாஹ் மனிதநேயம் காக்கும் ஒவ்வொருவரும் இந்த பேரணியில் கலந்து கொண்டு இந்த பேரணியை வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் காசா மக்களுக்கு அனுப்பிய அனைத்து உதவிகளையுமே இந்த இஸ்ரேல் மனசாட்சியே இல்லாம அந்த உணவுப் பொருட்களை கொண்டு வந்து அங்க வாங்க வர வச்சு கொண்டாங்க. இரண்டு இரண்டு வருஷம் அழகிய பொறுமையோடு காத்துட்டு இருக்க அவங்களுக்கு அல்லாஹ் மிக சிறந்த வெற்றி அளிப்பானாக. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் கலந்துகிட்டு இந்த பேரணியை வெற்றி பெற செய்யணுன்றது துவா செய்யுங்க. காசா மக்களுக்காக துவா செய்ய மறக்காதீங்க. வாங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.